நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
வீரபாண்டி அருகே கடத்தூர் ஊராட்சி மன்ற புதிய அலுவலகம் பணி முடியாமலேயே திறப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு. சேலம் மாவட்டம் வீரபாண்டி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கடத்தூர் ஊராட்சி பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பில் புதிய கிராம ஊராட்சி அலுவலகம் கட்டப்பட்டது. இதன் பணி முழுமையாக முடிவு பெறாத நிலையில் அதிமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினரை வைத்து இன்று திறப்பு விழா காண இருந்தது. இதனையடுத்து பொதுமக்கள் பணி முடியாமல் கட்டிடத்தை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் கொடுத்துள்ளனர். இதனால் இன்று திறப்பு விழா செய்தால் பிரச்சனைகளும் எழும் என்பதால் அங்கு 50-க்கும் மேற்பட்ட ஆட்டையாம்பட்டி காவல் நிலைய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டு வருகிறது. சேலம் செய்தியாளர் ஷியாம் சுந்தர்.
தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.